Welcome back to our channel. So இப்போ நம்ம டே நம்பர் 11க்கான ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்குறோம். ஸோ அதில் ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் 2024 கேட்டிருக்க கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டின்லுமே ஒவ்வொரு ஷார்ட்கட் அப்படின்னு இருக்கும். ஸோ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, என்ன ஃபார்முலாஸ் நம்ம அப்ளை பண்ணணும், கொஸ்டின் நல்லா தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இப்போ பார்ட் 2 கொஸ்டின் கவனிங்க. ஒரு அசலானது 2 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 10% கூட்டு வட்டி வீதம் கூடுதல் ரூபாய் 6050 ஆகிறது எனில் அசலை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே ரொம்ப சிம்பிளானதான், கூட்டு வட்டி வீதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. இப்போ ஸ்டார்டிங்கில் அசல் எவ்வளோ இருந்ததுன்னு தெரியாது, எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். மொத்தம் 2 வருஷத்தில் ஒவ்வொரு வருஷம் 10% அதிகரிக்குதா? அப்போ மொதல் வருஷத்தில் 10, 110 டிவைட் பை 100 இன்ட்டு ரெண்டாவது வருஷத்துலையும் 10 அதிகரிச்சிருக்கோம். அப்போ 100 ப்ளஸ் 10 110 டிவைட் பை 100 ஈக்குவல் டு எவ்வளோ அமௌண்ட்டாக மாறி இருக்குது? 6050 மாறி இருக்குது. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஸோ இந்த 0 இந்த 0 கேன்சல் பண்ணலாம், இந்த 0 இந்த 0 கேன்சல் பண்ணிடலாம். மீதி இப்போது 6050 இருக்குது. ஒரு 11ஆல் கேன்சல் பண்ணுங்கள். ஒரு 11 11, இங்கே 5 11 55, பேலன்ஸ் 5ன்னு வருமா? 5னா இங்கே 55ன்னு மாறிடும். மறுபடியும் 5 11 55. இப்போ இந்த 0 நோட் பண்ணிடலாம். இப்போ அடுத்து 11 அடிச்சிடலாம்ல, 50 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? இனி நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன? 50. இந்த 10 இந்த 10ல் உள்ள அந்த ஒரு 2 0 வந்து இங்கே 2 0 ஆட் பண்ணிடுங்க, 5000ங்கிற கிடைக்கும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரூபாய் 1500க்கு 10% ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ஓராண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கான ஃபார்முலா இருக்குது. இப்போது 2 வருஷத்துக்கான ஃபார்முலாவே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், என்ன வரும்? கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் equal to P into R by 100 whole square. இதுதானே? ஓகே. இப்போது சார் இங்கே தான் கண்டிஷன் அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அந்த இதுக்கு நம்மளுக்கு ஃபார்முலாவே இல்லைங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். நம்ம ஆல்ரெடி இந்த மாதிரி ட்ரிக்கு நம்ம பார்த்துருக்கோம். அமௌண்ட்டு 1500 நோட் பண்ணிடுங்க, 10% நோட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அரையாண்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதாவது ஓராண்டுக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, அந்த ஒரு வருஷத்தை நோட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் அரையாண்டு கண்டிஷனுக்கு என்ன பண்ணணும்? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் 2ஆல் டிவைட் பண்ணணும், வருஷத்தை 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இந்த மாதிரி சேஞ்சஸ் நீங்கள் பண்ணணும். பண்ணீங்க அப்படின்னா இங்கே என்ன கிடைக்கும்? 5% கிடைக்குமா? அடுத்து ஒரு வருஷத்தில் 1 × 2 2 அப்படின்னு கிடைக்குமா? இது இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம், 2ன்னு வரும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை பாதியாக குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், காலம் 2ன்னு வந்ததுனால நம்ம இந்த 2க்குரிய ஃபார்முலாவே நம்ம அப்ளை பண்ணலாம். ஓகே, 2 வருஷத்துக்குரிய ஃபார்முலாவே அப்ளை பண்ணலாம். பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? 1500. ஓகேவா? 1500. நெக்ஸ்ட் ஆர் வேல்யூ 10க்கு பதிலாக 5% பார்க்கணும். அப்போ 5/100 இன்ட்டு 5/100 ஸ்கொயர் தானே. அதனால் இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள்.
இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோமே கேன்சல் ஆயிரும். 1500 தான், ரெண்டு ஜீரோமே கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு, இங்கே 20 அஞ்சா 100, ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சா 20. அப்போது 15 டிவைடட் பை 4 தான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். 15 டிவைடட் பை 4 என்ன? முன்னாங்க 12, பேலன்ஸ் 3ன்னு வருமா? 3னா அங்கே 0 சேர்க்கும்போது இங்கே பாயிண்ட் வச்சுக்கலாம். 30, 30னா 7 நாங்க 28, பேலன்ஸ் 2 வரும். 2ல் 0 சேர்க்கும்போது 20, அப்போ ஐநாங்க 20. 3.75 ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். 3.7ன்னு வந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த ஆப்ஷன் சி சூஸ் பண்ணலாம். ஒருவேளை 5க்கு மேலேன்னு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல 8ன்னு மாற்றுற மாதிரி வரும். அதை நம்ம அப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட் தான், கவனிங்க. அனிதா ரூபாய் 9,000 வட்டி கடைக்காரரிடம் ஆண்டு வட்டி வீதம் 15% கடனாக பெற்றால் 3 ஆண்டுகள் கழித்து 12,500 மற்றும் ஒரு கைகடியாரத்தை கொடுத்து அக்கடனை அடைத்தால் எனில் கைகடியாரத்தின் விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது இங்கே ஆக்சுவலாக வந்து இங்கே என்ன நடந்திருக்கு, மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு 3 வருஷம் கழித்து வட்டியும் முதலும் கொடுக்கும்போது கம்மியாக இருந்திருக்கும் போல். 12,000 ரூபா 12,500 கொடுத்தது போக மீதி காசுக்கு அவங்க காசை கொடுக்காம அந்த கை கடிகாரத்தை கொடுத்து சரி பண்ணியிருக்காங்க, கடனை அடைச்சிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆக்சுவலாக வட்டி எவ்வளோ மொத்தமாக அசல் வட்டி எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற பார்க்கணும். இப்போ இதில் என்ன பண்ணோம், ஆக்சுவலாக வந்து இது ஒரு தனி வட்டி வீதம் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேறு கூட்டு வட்டி அப்படிங்கிறதான் மென்ஷன் பண்ணலை. ஓகேவா? ஸோ அப்போது மென்ஷன் பண்ணலை அப்படின்னாவே நம்ம தனி வட்டின்னு எடுத்துக்கலாம். அப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வட்டி மட்டும் எவ்வளோ கிடச்சிருக்கு, PNR by 100, இந்த ஃபார்முலா தானே. ஸோ அப்ளை பண்ணுங்கள். பிரின்சிபல் அமௌண்ட்டு 9,000. Okay, so 9,000 into N value 3 ஆண்டுகள், rate of interest 15 divided by 100. Okay, வட்டி மட்டும் எவ்வளோன்னு பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இப்போ 3 இன்ட்டு 15 45ன்னு வரும். 45 இன்ட்டு 90, 90க்கு நீங்கள் 9ஆல் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். இப்போ 0 சேர்த்துக்கலாம். 95 45க்கு 5, பேலன்ஸ் 4, 34 36, 36 4 40. அப்போது 4,500 ரூபா, 4,050 ரூபா எக்ஸ்ட்ரா வட்டியாக வரும். ஓகேவா? அப்போ இந்த 9,000 அசலும் ப்ளஸ் 4,050 ரூபா வட்டியும் சேர்ந்து தான் 13,050 ரூபா அவங்க கட்டணும். இதுதான் மொத்த அமௌண்ட்டு. ஓகேங்களா? 13,050 ரூபா கட்டணும். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 12,500 தான் கையில் இருந்திருக்கு, கொடுத்துருக்காங்க. மீதி காசு எவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்குது, 550 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு பதிலாக தான் ஒரு கைகடியாரத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த கைகடியாரத்தை விலை வந்து என்ன எடுத்துக்கலாம், 550ன்னு எடுத்துக்கலாம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை 12 மற்றும் 20 நாட்கள் முடிப்பர். இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினார். சில நாட்கள் வேலை செய்த பிறகு பி ஆனவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை ஏ ஆனவர் 4 நாட்கள் முடிக்கிறார் எனில் தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு பி வேலையை விட்டு சென்றார்? இதான் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ஜாயினிங் அண்ட் லீவிங் மெத்தட் தான், ரொம்ப சிம்பிளானதான். இப்போ ஏவோட கெப்பாசிட்டி என்ன, 12 நாளில் முடிப்பார். அப்போ டிவைடில் 12 நோட் பண்ணுங்கள். ப்ளஸ் பியோட கெப்பாசிட்டி என்ன, 20 நாளில் முடிப்பார். அப்போ 20 நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஒரு வேலை முடிஞ்சுச்சு, அப்போ ஈக்குவல் டு 1 நோட் பண்ணிடுங்க. இப்போ தான் கொஸ்டின் நல்லா நீங்கள் கவனிக்கணும். என்னென்னா யார் வேலை செஞ்சுருக்காங்க, அதாவது ரெண்டு பேரும் ஒன்றாக வேலை செய்தாங்க அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, ரைட்டு. சில நாட்களுக்கு பிறகு பி ஆனவர் சென்று விடுகிறார். அப்போது ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பார்த்துருக்க நாட்கள் அதுதான் வந்து இங்கே நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஏவும் ஒரு குறிப்பிட்ட நாள் வேலை பார்த்துருப்பாரு, அதே ஈக்குவலாக தான் பியும் வேலை பார்த்துருப்பார். அப்போ எக்ஸ் நாட்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்துருக்காங்க. சில நாட்களுக்கு பிறகு பி ஆனவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை ஏ ஆனவர் 4 நாட்கள் முடிக்கிறாரா? அப்போது மீதமுள்ள வேலை ஏ 4 நாளில் முடிக்கிறாருன்னா ஏங்கிற இடத்துல +4 நீங்கள் நோட் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ இது சிம்ப்ளை பண்ணால் எக்ஸ் வந்து எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காரு, அதாவது எக்ஸ்னா பிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்ல, பி வேலையை விட்டு சென்றார் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? எல்சிஎம் வேல்யூ எடுத்துக்கோங்க. எல்சிஎம் 60 அப்படின்னு வரும். 12 × 5 தான் 60. அப்போ மேலே நம்ம 5ஆல் மல்டிப்ளை பண்ணிடுங்க. அப்போ 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் 5x + 20 அப்படின்னு கிடைக்கும். ப்ளஸ் 20 × 3 தான் 60. அப்போ மேலே 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 3xன்னு இருக்கும். ஈக்குவல் டு 1. இப்போ எக்ஸ்லாம் ஆட் பண்ணுங்கள். 5xும் 3xும் ஆட் ஆனிச்சுன்னா 8xன்னு வரும். 8x + 20 equal to 60 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த 60 இங்கே என்ன ஆகும், மல்டிபிளாக மாறிடுமா? ஓகேவா? இப்போ 8xோட வேல்யூ இந்த ப்ளஸ் 20 ஈக்குவல் அந்த சைடு போகும்போது மைனஸ் 20ஆக மாறும். அப்போ 60 மைனஸ் 20 40ன்னு கிடைக்கும். இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, ஓர் 8 8 ஐ எட்டா 40. அப்போ எத்தனை நாள் ஒன்றா வேலை பார்த்துருக்காங்க? எல்லாம் சேர்ந்து 5 நாள் வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பி போன பின்னாடி எக்ஸ்ட்ரா 4 நாள் ஏ வேலை பார்த்துருக்காரு. ஓகே, ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். X is to Y equal to 2:3 எனில் 3x + 2y is to 2x + 5. இதோட மதிப்பு காணுங்க. ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். இதை எக்ஸோட வேல்யூ 2ன்னு ஒய்யோட வேல்யூ 3ன்னு இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போது எக்ஸோட இப்போ 3 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ 3 தானே, 3 9 ப்ளஸ் இங்கே 2 இன்ட்டு ஒய்யோட வேல்யூ 3. இங்கே மாற்றி நோட் பண்ணுறேன்னா எக்ஸோட வேல்யூ 2, அப்போ 2 3 6 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகே, 2 3 6 ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ 3, இங்கேயும் வந்து என்ன பண்ணலாம், 6ன்னு தான் கிடைக்கும். ஈஸ்ட்டு இந்த சைடு 2x, அப்போது 2 இன்ட்டு 2 4 ப்ளஸ் 5 இன்ட்டு 3 15ன்னு வருமா? ஓகே, இப்போ இங்கே 12 is to 4 + 1 19 அப்படிங்கிற 4 + 15 19. அப்போ 12 is to 19 சிம்பிளை பண்ண முடியாது. அந்த 12 is to 19 அதற்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
இந்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் நல்லா கவனிக்கணும். 5x square minus 10x, x square minus 4, அதுக்கப்புறம் x minus 2 whole square, இந்த பல்லுறுப்புக்கோவைகளின் மீப்போமா காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் எடுத்துக்கோங்க, 5x square minus 10x. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு 5 நீங்கள் காமனாக எடுத்துட்டிங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2xன்னு இருக்கும். மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா எக்ஸ் காமனாக எடுக்கலாம். எக்ஸை காமனாக எடுத்துட்டா x square minus, sorry x square இல்லை எக்ஸு, ஓகேவா? ஸோ எக்ஸ் ஸ்கொயரில் ஒரு எக்ஸ் வெளியில் போயிருதா, அப்போது எக்ஸ் மைனஸ் 2 அப்படின்னு இருக்கும். ஓகே, இதுதான் ஃபஸ்ட்டு வேல்யூ நம்ம சேஞ்ச் பண்ணது. அடுத்தது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 ரெண்டாவது இருக்கிறத பார்த்தீங்கன்னா x square minus 2 square அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ a square minus b square தானே, அப்போ எக்ஸ் மைனஸ் 2 அடுத்து எக்ஸ் ப்ளஸ் 2 அப்படின்னு வரும். ஓகே, இது ரெண்டாவது. அடுத்து மூணாவது எக்ஸ் மைனஸ் 2 ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. இதை நீங்கள் அப்படியே வச்சுருங்க, இதை நீங்கள் ஃபார்முலாவில் எதுவும் அப்ளை பண்ண வேணாம். ஓகேவா? இப்போ நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இந்த பல்லுறுப்புக்கோவைக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது என்ன பண்ணுவோம், காமனாக இருக்கிறதுல பேஸ் காமனாக இருக்கிறதுல ஹை வேல்யூ நோட் பண்ணுவோமா? இங்கே x minus 2 x minus 2 x minus 2 base காமனாக இருக்குது, அதில் பவர் வேல்யூ 2ங்கிறது ஹையாக இருக்கா? அப்போ x minus 2 whole square. Okay, இது முடிஞ்சா? அடுத்து மீதி என்ன இருக்குது, இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2 இருக்குது, அதை எக்ஸ் ப்ளஸ் 2 நான் நோட் பண்ணிடுறேன். அடுத்தது இந்த 5x மட்டும் இருக்குது. ஸோ இப்போ 5x அப்படிங்கிறத நோட் பண்ணி நீங்கள் இதில் பொசிஷன் மாற்றி நோட் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் ஆப்ஷனுக்கு ஏற்ற அப்படி மாடிஃபை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் ஆக்சுவலாக எல்சிஎம். இந்த இதை தான் அவங்க ஆப்ஷனில் மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த எக்ஸை மட்டும் இதுக்குள்ளே மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. எங்கே வேணால் மல்டிபிள் பண்ணால் தான். ஸோ இதுக்குள்ளே மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அப்போது இங்கே என்ன வரும், இப்போ நான் 5 இப்படியே நான் நோட் பண்ணிடுறேன். எக்ஸை மட்டும் மல்டிபிள் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2xன்னு வரும். ரிமைனிங் இந்த எக்ஸ் மைனஸ் 2 ஹோல் ஸ்கொயர்னு இருக்கும். இதுதான் இதற்கான எல்சிஎம். இந்த மாதிரி இருக்கா? ஆப்ஷன் சியில் இருக்குது. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் வேறு எதுவும் நீங்கள் 5xல இருந்து வச்சு சேஞ்ச் பண்ணி பார்த்தாலும் இந்த ஆப்ஷன் எங்கே மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கேற்றாப்படி நம்ம மாடிஃபை பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரேஷியோ கான்செப்ட் தான். சரி, இந்த எல்சிஎம் அண்ட் ஹெச்எஃப்ல ரேஷியோ கொடுத்துருப்பாங்க. இதே ஈஸி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். மூன்று எண்கள் 2:3:5 என்ற வீதத்தில் அமைந்துள்ளது. அதன் மீசிமா 900 எனில் அவற்றின் மீப்போவா யாது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் அந்த எல்சிஎம் வேல்யூ 900ன்னு இருக்கா, 900ங்கிற வேல்யூவை இந்த ரேஷியோ வேல்யூ 3 கொடுத்துருக்காங்கன்னா அந்த 3ஐ நீங்கள் கீழே மல்டிபிள் பண்ணியிருக்கலாம். அதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணிடலாம். இதை சிம்ப்ளை பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இப்போது 3ஆல் சிம்ப்ளை பண்ணால் 3 9 300ன்னு கிடைக்கும். அடுத்து 5ஆல் சிம்ப்ளை பண்ணால் ஆறஞ்சா 30, இந்த ஒரு 0 60ன்னு இருக்கும். ஓ ரெண்டு ரெண்டு 30 ரெண்டா 60. அப்போது 30 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சா? ஸோ ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட் மூலியமாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் உங்களுக்கு சம்ஸ்லாம் புரியுது, நல்லா ஷார்ட்கட்லாம் புரியுது அப்படின்னா இங்கே கமெண்ட் செக்ஷன் உங்களோட பாசிட்டிவான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அந்தளவுக்கு நல்லது. மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட பேட்சை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 25 out of 25 எடுக்க முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எக்ஸ் கியூப் மைனஸ் 27, அடுத்து x minus 3 whole square, x square minus 9. இதோட மீ பெரு பொது வகுத்தி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் மூலயமா நீங்கள் ஆன்சர், அதாவது ஷார்ட்கட் அப்படின்னு இல்லை, குயிக்காக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நீங்கள் இது கூட பெரிய ஃபார்முலாவாக வரும் அப்படின்னு கூட நீங்கள் விட்டுருங்க. மற்றதை பார்த்தீங்கன்னா x minus 3 whole square அப்படியே இருக்கட்டும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 இதை நீங்கள் எப்படி மாடிஃபை பண்ணுவீங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 ஸ்கொயர் தானே, இதை ஏ மைனஸ் பி ஸ்கொயரா? அப்போ எக்ஸ் மைனஸ் 3 அடுத்து எக்ஸ் ப்ளஸ் 3 அப்படின்னு தான் இருக்கும். இப்போ இங்கே ஹெச்சிஎஃப் கேட்டிருக்கனால, ஜிசிடி கேட்டிருக்கனால இந்த ரெண்டில் எது காமனாக இருக்குது? இப்போ எக்ஸ் மைனஸ் 3 இங்கே எக்ஸ் மைனஸ் 3 இதுதான் காமனாக இருக்குது. காமனாக இருக்கிறது மட்டும்தான் நம்ம எடுத்துக்குவோம். எக்ஸ்ட்ரா வர்றது கூட நம்ம ஹெச்எஃப்க்கு எடுக்க மாட்டோம். அப்போது ஹெச்எஃப் கண்டுபிடிக்கிறதுல காமனாக வர்றதுலே பவர் வேல்யூ லோவாக இருக்கணும். அப்போ எக்ஸ் மைனஸ் 3 மட்டும் தானே வரும், இங்கே ஸ்கொயரில் இருக்கிறது தேவையில்லைல. அப்போ எக்ஸ் மைனஸ் 3 தான் இதற்கான ஹெச்எஃபாக வரும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் நீங்கள் எக்ஸ் கியூப் மைனஸ் 27 நீங்கள் எதையுமே பண்ணவே இல்லையே. இது ஆக்சுவலாக என்ன ஃபார்மெட்டில் இருக்குது? எக்ஸ் கியூப் மைனஸ் 3 கியூப் இந்த ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ எக்ஸ் மைனஸ் 3ன்னு வந்து தான் இன்னொரு ஒரு பெரிய வேல்யூ வரும். ஓகேவா? அது என்ன அப்படின்னா x square plus 3x plus 9 அப்படிங்கிறது வரும். இதுலேயும் நம்ம எதை தான் எடுத்துக்குவோம், எது காமனாக இருக்கோ அதை மட்டும் தான் எடுத்துக்குவோம். ஓகே, இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அங்கேயும் ஹெச்எஃப் தான் கேட்டிருக்காங்க. ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். So 25 AB cube C 100 A square BC 125 ABC இதோட ஹெச்எஃப் என்ன அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ தமிழில் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா இங்கிலீஷில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ லெட்டர்ஸ் பார்க்குறதுக்கு, நம்பர்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி லெட்டர்ஸை பாருங்கள். ஹெச்எஃப் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? பேஸ் காமனாக இருந்து பவர் வேல்யூ கம்மியாக இருக்கணும். இப்போ இங்கே ஏ இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர்னு இருக்குது, இங்கே ஏ இருக்குது. அப்போ பவர் வேல்யூ கம்மியாக இருக்குதுன்னா ஏ தானே, ஸோ ஏ எடுத்துக்கலாம். அதே போல் பி கியூப் இருக்குது, பின்னு மட்டும் இருக்குது, அதுவும் பி இருக்குது, மூணுலையும் காமனாக இருக்குது. அதில் பவர் வேல்யூ பிங்கிற மட்டும்தானே கம்மியாக இருக்குது. சி சி சி, அப்போது சி. இப்போ ஏபிசிங்கிறது மட்டும்தான் நம்ம ஆன்சராக எடுத்துக்குவோம். அப்போது உங்களுக்கு ஆப்ஷன் சி வராது, டி வராது. மற்ற இந்த ரெண்டில் அடுத்து நம்ம என்ன பண்ணணும், 25க்கு 100, 125க்கு இதுக்கான ஹெச்எஃப் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரொம்ப சிம்பிளானதான். கொடுத்துருக்கிறதுல சின்ன நம்பர் என்ன, 25 தானே. இந்த 25 100ஐயும் டிவைட் பண்ணும், 125ஐயும் டிவைட் பண்ணும். அப்போ இந்த 25 தான் இதற்கான ஆன்சர். ஒருவேளை இந்த 5 கான்செப்டில் மாற்றிருந்தாங்க அப்படின்னா என்ன வந்திருக்கும், 5 ஸ்கொயர்டு ஏபிசின்னு கொடுத்துருந்தாலும் இதுவாக ஆன்சராக எடுத்துருக்கலாம். இங்கே 25னே டேரெக்டாக கொடுத்துட்டாங்க ஆப்ஷன் ஏல. அதுதான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பர்சன்டேஜ் கான்செப்ட்டு. ஆடி தள்ளுபடி விற்பனையின் போது ஒரு சட்டை 90லிருந்து 50ஆக குறைந்தது எனில் குறைவின் சதவீதம் கேட்டிருக்காங்க. இப்போ குறைவின் சதவீதம் அப்படிங்கிறம்போது நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எவ்வளோ குறைஞ்சிருக்கு, 90லேருந்து 50னா 40 குறைஞ்சிருக்கு. ஓகே, ஸோ அப்போ 40 நோட் பண்ணிடுவோம். டிவையில் என்ன வேல்யூ போடணும், எதுலேருந்து, 90லேருந்து தான். அப்போது 90ங்கிறத நோட் பண்ணணும். பர்சன்டேஜ் கேட்டிருக்கனால இன்ட்டு 100. இதை சிம்பிளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இந்த 0 இந்த 0 கேன்சல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு 40 இன்ட்டு 10 400ன்னு இருக்கும். 400 பை 9. இதை அடிச்சு கொடுங்க. இங்கே 9 4 36, பேலன்ஸ் 4ன்னு இருக்குமா, மறுபடியும் 40. அப்போது 9 4 36, பேலன்ஸ் 4, 4 பை 9. அப்போ 44 4/9 சதவீதங்கிறதான் அந்த குறைவின் சதவீதம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் பர்சன்டேஜ்லாம் கேட்டிருக்காங்க. 25 கிலோகிராமில் 3.5 கிலோகிராம் எத்தனை சதவீதம்? நீங்கள் 3.5 மேலே நோட் பண்ணிடணும். எத்தனை கிலோகிராமில் மொத்த அளவு 25, அப்போ 25 இன்ட்டு 100. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். நீங்கள் 3.5 எப்படி நோட் பண்ணலாம்? 3.5 அப்படிங்கிறத 35/10 நோட் பண்ணலாம். ஓகேவா? அப்போ அதுபடி நோட் பண்ணுங்கள். 35/10, டிவையில் ஆல்ரெடி 25 இருக்குது, இன்ட்டு 100. நீங்கள் இந்த மாதிரி நோட் பண்ணாலும் கூட ஒரு 25 25 4 25 100. இப்போ 3.5 இன்ட்டு 4, நான் ஐநாங்க 20க்கு 0, பேலன்ஸ் 2 வரும். நாங்கள் 12 2 14. இப்போ இங்கே பாயிண்ட் ஒரு பாயிண்ட் இருக்கனால இந்த பாயிண்ட் வச்சிடலாம். அப்போ 14 மட்டும் தான் முழு நம்பர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் இப்படியும் நீங்கள் சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கு இதே ஆன்சர் தான் வரும். ஓகே, 120ன்னு கிடைக்கும். இந்த பாயிண்ட்டு ஒரு டிஜிட் முன்னாடி புள்ளி வைப்பீங்க, 12ன்னு கிடச்சிரும். சாரி, 14 அப்படிங்கிறது கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ராம் வாங்கிய 36 மாம்பழங்களில் 5 மாம்பழங்கள் அழுகிவிட்டன எனில் அழுகிய மாம்பழங்களின் சதவீதத்தை காண்க. ஸோ டேரெக்டாக தான் 5 மாம்பழம் அழுகிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் 36 மாம்பழம். இல்லை அந்த சதவீதம் கேட்டிருக்கனால இப்படியே நம்ம கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 18 அப்படின்னு இருக்கும், இங்கே 50ன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு மறுபடியும் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 9 25. இதுக்கப்புறம் சிம்ப்ளை பண்ண முடியாது, அடிச்சுக்க முடியாது. இப்போ மல்டிபிள் பண்ணுங்கள். 5 இன்ட்டு 25 125 டிவைடட் பை 9. ஓகேவா? இப்போது 9ஆல் நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா 12ல் ஒரு 9 இருக்குது, பேலன்ஸ் என்ன வரும்? 3 35 அப்படின்னா மூவொம்பதா 27. அப்போ 35இல் 27 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 8 இருக்கும். 8னா 0 சேர்த்துக்கோங்க. அப்போ இங்கே பாயிண்ட் வச்சுக்கலாம். என்ன வரும்? 8 8 சாரி 9 7 82. சாரி 8 9 72. ஓகே, ஸோ 8ங்கிற நோட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் மறுபடியும் என்ன 8ன்னு தானே கிடைக்கும். 8 0 சேர்க்கும்போது 80 தான் கிடைக்கும். அப்போ 8 8ன்னே தான் போய்கிட்டே தான் இருக்கும். ஓகேவா? நீங்கள் ஆப்ஷன் நீங்கள் நல்லா கவனிக்கணும். அப்போ சார் நாங்கள் 13.88 எடுத்துக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இங்கே 8 8ன்ட்டு 5 ப்ளஸ்ன்னு போய்கிட்டே இருக்கா. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரை ஒன்று சேர்த்துக்கணும். அப்போது 13.89ன்னு நம்ம சேர்த்து முடிக்கணும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுயா? ஸோ நம்ம ரெண்டு பார்ட்லேயுமே 25 கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாமே டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின் தான். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.